ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்கு போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் ஐந்து. ராஜவேல் சென்னையில்தான் படித்தான். அங்கேயே வேலை தேடிக்கொண்டான். உடன் வேலை செய்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். இதனால் செல்லக்கண்ணு மனமுடைந்து போனார். சமரவேல்தான் ஊர் உறவுக்கு கறி விருந்து போட்டு தம்பியை சேர்த்து கொண்டான். ராஜவேல் மனைவி ரேகா ஒரே பெண். தகப்பன் இல்லை, தாய் மட்டும்தான். எனவே மாமியாரை உடன் வைத்துக்கொண்டு சென்னையிலேயே தங்கிவிட்டான். பொங்கல் விடுமுறை, திருவிழா, குழந்தைகளின் பள்ளி முழு ஆண்டு விடுமுறை, இதற்கு மட்டும்தான் வந்து போனான். அவனுக்கு இரு பெண் குழந்தைகள். ரத்தினவேல் ராதா தம்பதிகளுக்கு இப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. ஏனென்றால் மிதுனியை சமர் திருமணம் செய்ய ஒத்துக்கொள்ள வேண்டுமே என்று அவர்கள் வேண்டாத தெய்வம் இல்லை. காரணம் குடும்ப ஒற்றுமையும் சுயநலமும் தான். மிதுனியை தவிர வேறு யாரை சமர் திருமணம் பண்ணியிருந்தாலும் இவர்கள் நிலை கொஞ்சம் கஷ்டம்தான். சமர் விட்டுட மாட்டார்தான், ஆனாலும் பயமாகத்தான் இருந்தது. அதே சமயம் மிதுனி மீது பிரியம் உண்டு அவர்களுக்கு. இந்த குடும்பத்தின் இளவரசியாக துள்ளி திரிந்தவள் ஆறு வருடங்களுக்கு மேல் இந்த வீட்டு படிவாசல் ஏறலை. எப்படியாவது அவளை இந்த வீட்டுக்கு உரியவளாக கொண்டு வரணும் என்று கடந்த இரண்டு வருடமாக முயற்சி செய்தார்கள். ஆனால் முடியலை. செல்லக்கண்ணு தன் மகனிடம் கெஞ்சி கையேந்தி கூட கேட்டு பார்த்தார். சமர் ஒத்துக்கொள்ளவில்லை. செல்லக்கண்ணு அந்த காலத்து மனுஷி, வைராக்கியமான கட்டை. கடந்த இரண்டு வருடமாக படுக்கையில் கிடந்த போதும் மகனை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி கெஞ்சி கொண்டு இருந்தார். கடந்த ஆறு மாதமாக வெறும் பால் மட்டும், அதுவும் சில ஸ்பூன் தான் இறங்கும். ஆனாலும் உடலின் அனைத்து பாகங்களும் செயல் இழந்து விட்டது. உயிர் நெஞ்சு கூட்டிற்குள் தான் இருந்து கொண்டு இருந்தது. உடல் முழுவதும் புண்ணாகி போனது. ஆனாலும் விடாப்பிடியாக யமனிடம் வாய்தா வாங்கி கொண்டு இருந்தார். சமரு, நீ என் பேத்தி கழுத்தில் தாலி கட்டுனதை பார்த்த பிறகுதான் இந்த உசுரை விடுவேன் என்று மெல்லிய குரலில் அவ்வப்போது சமரிடம் சொல்லிக்கொண்டுதான் இருந்தார். அவனும் அசால்ட்டாகத்தான் இருந்தான். ஆனால் அந்த ஊர் டாக்டர் பரமசிவம்தான், சமரு, இது மிகப்பெரிய பாவம். உன்னை பெத்த தாய் அணு அணுவா அழுகி நாற்றமெடுக்கும் இந்த நிலையிலும் உயிரை விடக்கூடாது என்று கெட்டியாக யமனை எதிர்த்து மன வலிமையோடு போராடுகிறார். அவருக்கு எத்தனை உயிர் வேதனை இருக்கும் தெரியுமா? அதையும் தாங்குகிறார் என்றால் மன வலிமைதான். பெத்த தாயை இப்படி சித்திரவதை செய்வதை விட நீ திருமணம் செய்து கொள்வது தவறானது இல்லை என்று சொல்லிவிட்டார். அது சமரை அசைத்து விட்டது. அதே சமயம் வேறு சில விஷயங்களும் அவன் கவனத்திற்கு வந்தது. சரி என்று தலையாட்ட அடுத்த நிமிடம் ரத்தனவேல் அக்கா அன்னமயிலை கூப்பிட்டு விவரம் சொல்ல, இதற்காகவே காத்திருந்த அன்னமயில் மடமடவென காரியத்தில் இறங்கினார். உடனே மகனை சென்னைக்கு சென்று மகளை அழைத்து வரும்படி சொன்னவர், மகள் வந்து என்ன ஏது என்று உணரும் முன் அவள் கழுத்தில் தாலி ஏற வேண்டும் என்று பிளான் பண்ணி எல்லா ஏற்பாடுகளும் செய்தார். ரத்னவேலும் ராதாவும் ரொம்ப உதவியாக இருந்தார்கள். அதே சமயம் ராஜவேலுக்கு ஃபோன் பண்ணி குடும்பத்துடன் வரச் சொன்னார்கள். முக்கியமான உறவுகள் முதல் நாள் இரவே வந்து தங்கிவிட்டார்கள். முதல் நாள் மதியமே திருமணம் என்று முடிவு செய்ததால் மறுநாள் காலை விருந்துக்கு எல்லா ஏற்பாடும் நடந்தது. காலை எட்டு மணிக்கு வந்த உறவினர்கள் பின்பக்க பந்தி கொட்டகையில் சாப்பிட்டு கிளம்ப தயாரானார்கள். இட்லி, பொங்கல், கேசரி, இனிப்பு பணியாரம் என்று சிம்பிளாக இருந்தாலும் மிக மிக சுவையாக இருந்தது. திடீரென ஏற்பாடு செய்தாலும் கூட இவர்கள் திருமணத்திற்கு என்று செய்த சாப்பாடு மிக மிக ருசியாக இருந்தது. உறவினர்கள் அனைவரும் வாயார பாராட்டினார்கள். கண்டிப்பாக சமரும் மிதுனியாவும் ரொம்ப நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க. இந்த வீட்டில் இந்த மாதிரி கல்யாண சாப்பாடு யாருக்குமே அமையலை. அன்னமயிலுக்குத்தான் அப்படி அமைந்தது. ஆனாலும் மிதினியாவுக்குத்தான் இத்தனை அருமையாக அமைஞ்சிருக்கு என்றார்கள். டாக்டர் பரமசிவம் வீட்டிற்கு சாப்பிட்டு கிளம்பும் முன் கடைசியாக செல்லக்கண்ணு அம்மாவை பரிசோதிக்க நாடி குறைவது தெரிந்தது. உடனே சமரு சமரு ரத்னவேலிடம் சொல்ல, உடனே சமரு, முதலில் எல்லாரும் சாப்பிடுங்க, மீதி சாப்பாட்டை பக்கத்து வீட்டில் கொண்டு போய் வையுங்க, வீட்டை சுத்தப்படுத்துங்க என்று கட்டளை பறக்க கிளம்பிய உறவுகள் நின்று விட்டார்கள். ராதா ஓடிப்போய் மிதினியை எழுப்ப கண் விழித்தவள் என்னது என்று புரியாமல் விழிக்க, பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியலை, சரியா, முதல்ல குளிச்சுட்டு ஒரு புடவையை கட்டிக்கிட்டு சாப்பிடு, நேரமாச்சு என்று சொன்னவர் தலை குளிக்காதே என்றார். அது சரி, எல்லாரும் குளித்து மேக்கப் பண்ணி பட்டு புடவை கட்டி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. என் விஷயத்தில் எல்லாமே முரண்பாடு தான். சாதாரண பெண்களுக்கு நடக்கும் எந்த நல்ல காரியமும் எனக்கு ஒழுங்காக நடக்காது. சரி விடு மிதினி என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்ட மிதினி குளித்து புடவை கட்டி கழுத்தில் புதிதாக கட்டிய பொன்மஞ்சள் தாலியுடன் வெளியே வந்தாள். அதற்குள் ஓடி வந்த ராதா வா வா என்று அழைத்து போய் அவளை சாப்பிட வைத்தார். பிறகு நீ போய் பாட்டிக்கிட்ட இரு என்றவர் பொறுப்பான மூத்த மருமகளாக ஏற்பாடுகள் செய்து கொண்டு இருந்தார். நல்ல வேளை ராஜவேல் குடும்பமும் அப்போதுதான் வந்து சேர்ந்தது. குளித்து ரெடியாகி சாப்பிட்டு விட்டு செல்லக்கண்ணுவிடம் போய் அந்த அறையில் இருந்தார்கள். அன்னமயில் மட்டும் தாயின் கையை பிடித்தபடி தாயின் தலைமாட்டில் அமர்ந்திருந்தார். ராஜவேல் தாயின் கால்மாட்டில் இருந்தான். அவன்தான் தாயை விட்டு அதிகம் பிரிந்து இருந்தவன். காதல் திருமணம் செய்து கொண்ட போது சில வருடங்கள் தாய் அவனிடம் பேசாமலேயே இருந்தார். சமரு திருமணம் நடக்கும் முன்பே திருமணம் செய்து கொண்டவன்.
அந்த கோபம் வேறு. பிறகு குழந்தைகள் பிறந்த பிறகுதான் அவர் சமாதானமானார். அவன் மனைவி பெரும்பாலும் இங்கே ஒட்டி உறவாட மாட்டாள். சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த பெண். அதிகம் யாருடனும் நெருங்கி பழக மாட்டாள். மூன்று மகனுக்கும் திருமணமான பிறகு செல்லக்கண்ணு மூன்று பேரையும் சமமாக ப பிரித்து கொள்ள சொல்லி தானே முன்னின்று தாயாகவும் தகப்பனாகவும் பார்த்து பிரித்து கொடுத்து விட்டார். ராஜவேல் விவசாய நிலம் வேண்டாம் என்று சமருக்கிட்ட கொடுத்துவிட்டு அதற்கான தொகையை வாங்கி சென்னையில் சொந்தமாக ஃப்ளாட் வாங்கி கொண்டான். ரத்தனவேல் விவசாயத்தையும் ரைஸ் மில்லையும் கவனித்து கொண்டார். மேற்பார்வை மட்டும் சமருதான். சமரு ஏகப்பட்ட தொழில்களை தனி ஆளாக நடத்தினான். குடும்ப வரவு செலவு தகப்பனாரின் காலத்திற்கு பிறகு சமரவேல்தான் கவனித்து கொண்டான். ரத்தனவேலும் சமரவேலும் ஒன்றாக ஒரே வீட்டில் இருந்தாலும் அவரவர் வருமானம் அவரவருக்கு. பெரும்பாலும் பொதுவான செலவுகளை சமரவேல்தான் செய்வான். அவரவர் மனைவி வழி உறவுகளுக்கு அவரவர் செய்து கொள்வார்கள். சரியாக மணி பதினொன்று ஐம்பது. கண் விழித்த செல்லக்கண்ணு வாய் மெதுவாக சமரு, மிதுனி என்று மினுமினுக்க ராதா ஓடிப்போய் இருவரையும் அழைத்து வந்தாள். இருவரையும் அருகருகே ஜோடியாக நிற்க வைத்தாள். அவர் கண்கள் ஜொலித்தது. திரும்பி மெல்ல மகளிடம் பேரே என்று கேட்க சமரு போய் அண்ணன் பிள்ளைகளுடன் விளையாடிய தன் மகனை தூக்கி வந்து தாயாரிடம் விட அவன் பயந்து அப்பாவை கட்டிக்கொள்ள அன்னமயில் மகளிடம் மிதுனி பையனை தூக்கிக்க என்றதும் மிதுனி சமரிடம் இருந்த மகனை தன் கையில் வாங்கி கொள்ள அவர்கள் மூவரையும் கண்ணார கண்ட செல்லக்கண்ணு முகம் முழுக்க புன்னகையுடன் பார்க்க அவர் உயிர் சரியாக பனிரெண்டு மணிக்கு பிரிந்தது. உடனே ஓடிப்போய் அடுத்த தெருவில் இருந்த டாக்டரின் வீட்டில் இருந்த வீட்டில் டாக்டர் வீட்டில் இருந்தவரை அழைத்து வந்து காட்ட டாக்டர் நாடி பிடித்து ஸ்டெதஸ்கோப் வைத்து பார்த்துவிட்டு உயிர் பிரிந்தது என்றார். அந்த ஊரே வாய் வியப்பாகத்தான் பார்த்தது. பிறகு பலமுறை இப்படி டாக்டரை கூட்டி வந்து பார்த்துவிட்டு கடைசியாக டாக்டர் சொல்வது, இன்னும் ஒன்று உயிர் பிரியலைங்க, ஒரு நூல் போல ஒட்டி கொண்டு தான் இருக்கு என்பார். சில சமயங்களில் உயிர் இருக்கா இல்லையா என அவரையே குழப்பிவிட்டு பல மணி நேரம் கழித்து மெல்ல நாடி துடிப்பு உயரும். இன்றுதான் டாக்டர் உயிர் பிரிந்தது என்று முதன்முறையாக உறுதி கொடுத்தார். ஊராரும் உறவுகளும் பேத்தி கழுத்தில் தாலி ஏறணும்னு கிளவி எமங்கிட்ட கூட டிமிக்கி கொடுத்துட்டு இத்தனை நாளாக இருந்திருக்கே, கடைசியாக பேத்தியையும் மகனையும் சேர்த்து வச்சுட்டு தாயில்லா பேரனுக்கு அம்மாவையும் கொடுத்துட்டு தான் போயிருக்கா என்று பேசிக்கொண்டார்கள். கண்ணாடி குளிர்பெட்டி வரவழைக்கப்பட்டு செல்லக்கண்ணு உடல் வைக்கப்பட்டது. கல்யாண் சாவு. நான்கு மக்கள், பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்தி பார்த்தவர். எனவே ஒப்பாரி பாட்டு, கரகாட்டம், பொய்க்காலாட்டம் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. மாலை ஏழு மணிக்கு தொடங்கியது கரகாட்டம். வீட்டின் முன்பு உள்ள வாசல் பெரிதாக இருக்கும். ஊர் இளைஞர்கள் கூடிவிட்டார்கள். மதிய உணவு யாரும் சாப்பிடவில்லை. இரவு ஹோட்டலில் இருந்து உறவினர்களுக்கு, ஊர்க்காரர்கள் வந்தவர்களுக்கு இரவு டிஃபன் வரவழைக்கப்பட்டு பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் சாப்பாடு நடந்தது. விடிய விடிய நடந்த கரகாட்டத்திற்கு சுட சுட டீ கேட்பவர்களுக்கு டீ கேன்களில் வந்து இறங்கியது. காலையில் ஒப்பாரி பாட்டு, அதை தொடர்ந்து பொய்க்கால் ஆட்டம். இடையிடையே சம்பந்தப்புறம் பச்சை கொண்டு வந்தார்கள். நல்ல விசேஷங்களுக்கு எப்படி சீர் செய்வார்களோ அப்படித்தான் இந்த இறந்த வீட்டிலும் சம்பந்தப்புறம் சீர் செய்ய வேண்டும். அதுவும் பெண்ணை கொடுத்தவர்கள்தான் அதிக சீர் செய்யணும். அப்படி செய்யும் சீர்தான் பச்சை கொண்டு வருவது என்பார்கள். இளநீர், நல்லெண்ணெய், சீயக்காய், மாலை, பன்னீர், பெண் இறந்தால் சேலை, பச்சரிசி, புழுங்கலரிசி அவரவர் வசதிக்கு பத்து கிலோ இருபது கிலோ கொடுப்பார்கள். காய்கறி, வாழை இலை, நான்கு வகை பருப்புகள், தானியம், தாளிக்கும் சாமான்கள், மிளகாய்ப்பொடி, மல்லிப்பொடி, இப்படி ஒரு சமையலுக்கு தேவையான அனைத்தும் பெண் கொடுத்த சம்பந்தப்புறம் ஓரிடத்தில் தட்டுக்களில் பரப்பி வைத்து பறையடித்தபடி வெடிச்சத்தம் காதை பிளக்க அன்னமயில் பிறந்த வீட்டு சீரையும் மகளுக்கு புகுந்த வீட்டு சீரையும் ஒன்றாக கொண்டு வந்தார். மேலும் மெத்தை, தலையணை, எண்ணெய் கிண்ணம், தண்ணி குடம் இப்படி பல பொருட்கள் கொண்டு வந்தார்கள். ரத்தினவேல் மாமியார் வீடு ஓரளவு செய்தார்கள். ராஜவேல் மாமியார் இவருடன் ஒன்றாக இருப்பவர். அவருக்கு தனியாக வசதி எதுவும் இல்லை. எனவே பேசாமல் இருந்து விட்டார். மற்றபடி உறவினர்கள் பச்சையும் கூடியும் கொண்டு வந்தார்கள். இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அழகான பல்லாக்கு செய்யப்பட்டது. பெரும்பாலும் கிராமங்களில் இன்றளவும் வசதிக்கு தகுந்த மாதிரி பல்லாக்கு செய்து ஊர் உறவுகள் தூக்கி கொண்டுதான் சுடுகாடு வரை செல்வார்கள். அவர்கள் முறைப்படி தாய்க்கு பெரிய மகனும் சின்ன மருமகளும் சேர்ந்துதான் முறை செய்யணும். எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களும் அவர்கள்தான் இணைந்து செய்வார்கள். அதுதான் அவர்கள் ஊர் வழக்கம்.